ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரம்யா வந்து தீபாவை ஒரு இடத்துல கடத்தி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு காவலுக்காக ஒரு 5-6 ரவுடிங்களையும் வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து கார்த்தியோட ஃப்ரெண்டு போலீஸ்காரன் சரவணன் வராங்க. இங்கே என்ன ஏதோ சந்தேகப்படுற மாதிரிக்கு இந்த இடம் இருக்குது, உள்ளே யாராச்சும் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரன் சரவணன் வந்து அந்த குடோனுக்குள்ளே வரும்போது என்ன சத்தம் கேட்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க வந்து பார்க்குறாங்க. ஐயோ போலீஸ்காரங்க இங்கே இருக்கிறாங்க, நம்மளை சுற்றி வளைச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வந்து சொல்கிறாங்க. போலீஸ்காரங்க வெளியே நிற்கிறாங்க, இப்போ இது தீபாவை மட்டும் பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கும்போது தீபாவை ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டு நம்மளும் மறைஞ்சு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தீபாவை வந்து ஒரு இடத்துல வந்து ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒளிச்சு வச்சுட்டு அந்த ரவுடிங்களும் வந்து அந்த இடத்துல ஒளிஞ்சு போய் உட்காந்துருக்குறாங்க. அப்போ சரவணன் வந்து அந்த குடோனுக்குள்ளே வந்துருந்தாங்க. வந்ததுமே இங்கே யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது தப்பான செயல் ஏதாவது நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக தீபாவை மறைச்சு வச்சிருக்க அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து சரவணன் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ சரவணன் இங்கே வந்திருக்கிறாரு, நம்ம எப்படியாவது சத்தம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ முயற்சி பண்றாங்க. ஏன்னா தீபாவோட வாயெல்லாம் அவங்க கெட்டி வச்சிருக்கனால அவங்களால கத்த முடியாம இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சரவணன் ஒவ்வொரு இடமா தேடுறாங்க, இங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகும்போது தீபா வந்து அவங்க கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க.
நம்ம அங்கே இருக்கிறத வந்து அவர் பார்க்கவே இல்லையே, நம்மளால சத்தம் கொடுக்க முடியல, நம்மளை காப்பாற்றிருப்பாரு, ஆனால் நம்ம சத்தம் கொடுத்துருந்தா கண்டிப்பாக அவர் நம்மளை காப்பாற்றிருப்பாரு, இப்போ இந்த மாதிரி ஆகிப்போச்சுது, அவரும் போயிட்டாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சரவணனும் அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறமா அந்த ரவுடிங்கெல்லாம் வந்து தீபா பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நீ வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து அவர் வந்து உன்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுவான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேலா, உன்னை அவர் மட்டும் இல்லை யாராலையும் காப்பாற்ற முடியாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் மேடத்துக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிரும், அதுக்கப்புறமா உன்னை தீர்த்து கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த ரவுடிங்கெல்லாம் தீபா பார்த்து அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. தீபா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. தீபா வந்து சொல்கிறாங்க, என்னை எப்படியாவது வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையை ஆட்டுறாங்க. என்னடி வாயை தான் கெட்டி மூடி வச்சிருக்கிறோன்னு சொல்லிக்கிட்டு தலையை ஆட்டிட்டு இருக்கிறியா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் நீ உயிரோடு இருப்ப, அதுக்கப்புறமா எங்கள் மேடம் வந்து அவங்க கழுத்தில் தாலி ஏறினதுமே உன்னை முடிக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா ரம்யாவையும் ரியாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ரியா சொல்கிறாங்க, ரம்யா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இப்போ உன்னை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்துருவாங்க, அதுக்குள்ளேயும் இந்த மாஸ்க் எடுத்து உன் முகத்தில் மாற்றிக்கோ, அது மட்டும் இல்லாமல் அந்த புடவையும் வந்து நீ எடுத்து கட்டிக்கோ, இன்னொரு புடவை இருக்கு பாரு அப்படிங்கும்போது ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே அங்கே மீனாட்சியும் மைதிலியும் வாராங்க, கதவு தட்டுறாங்க. ஐயோ கதவு தட்டுற சவுண்டு கேட்குது, யார் அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்து கேட்கும் போது நாங்கள் தான் வந்திருக்கிறோம் தீபா, கதவை தர அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டுகளுக்கு ஒரு வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு ரியா சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ரம்யா சொல்றாங்க, சரி அந்த மாஸ்கை வந்து முகத்துல மாட்டிக்கோ, கழட்டிடாத, உன்னை தீபான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட இவங்களுக்கு சந்தேகம் வந்துடவே கூடாது, நான் அந்த ரூம்ல மறைஞ்சிருக்கிறேன், அவங்க போனதுக்கு அப்புறமா வார அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிக்கிட்டு ரம்யா வந்து அந்த ரூம்ல போய் மறைஞ்சிருக்கிறாங்க. அப்போ ரியா வந்து தீபா மாதிரிக்கு அந்த மாஸ்கை போட்டுட்டு அவங்க கதவை திறக்கிறாங்க. ஆ சொல்லு, எதுக்காக வந்து கதவை தட்டினீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீ கிளம்பிட்டியான்னு சொல்லி அத்தை பாத்திரம் வர சொன்னாங்க, அதுக்காக தான் வந்தோம் அப்படிங்கிறாங்க. நீ கிளம்பிட்டியா அப்படிங்கும்போது ஆமா கிளம்பியாச்சு அப்படிங்கிறாங்க.
என்னது உன் முகத்துல மேக்கப்பே இல்லாத மாதிரி இருக்குது, நான் வேணா போட்டு விடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மைதிலி சொல்லும் போது, இல்ல இல்ல என் முகத்தை தொடாதீங்க அப்படிங்கிறாங்க. என்ன எப்ப பார்த்தாலும் உன் முகத்தை தொடறதுக்காக வரும்போது முகத்தை தொடாத தொடாதன்னு சொல்லிட்டு இருக்கிற, ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, உன்கிட்ட வந்து தீபா மாதிரியே இல்லையே, ஏதோ உங்ககிட்ட சந்தேகமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ரியா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவங்க ரெண்டு பேரும் நம்மள ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ரியா சொல்றாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நானே மேக்கப் போட்டது அழகா தான் இருக்குது, இந்த மேக்கப் போறோம், இதுக்கு மேல வந்து போட்டா கார்த்திக்கு வந்து பிடிக்காது அப்படிங்கிறாங்க. என்னது கார்த்தின்னு சொல்ற, எப்பவுமே நீ கார்த்தி சார்னான்னு சொல்லிட்டு இருப்ப, இப்ப மட்டும் என்ன கார்த்தின்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியும் மீனாட்சியும் கேட்கும் போது ரியா நினைக்கிறாங்க, ஐயோ இவங்களை சமாளிக்கிறதுக்கு முன்னாடி போரும்போது நான் ஆகி போயிருது அப்படின்னு சொல்லவும், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்களுக்கு கல்யாணம் ஆயிர போதில்ல, அதனாலதான் தான் வந்து நான் ரொம்ப உரிமை எடுத்து அவரை சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப மீனாட்சி வந்து பாக்குறாங்க, என்ன தீபா உன் கையில இருக்கிற மோதிரத்தையும் காணல அப்படிங்கும் போது என்ன மோதிரம் அப்படின்னு சொல்லிட்டு ரியா கேக்குறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கிற, என்ன மோதிரம்னு சொல்லிட்டு, கார்த்தி வந்து உனக்கு மோதிரம் போட்டு விட்டாரு, அந்த மோதிரத்துக்காக அன்னைக்கு உன் உயிரையே விட துணிஞ்ச, இன்னைக்கு என்னன்னா அது எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிற, என்ன மோதிரம் சொல்லி கேட்டுட்டு இருக்கிற, அது எங்க வச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது இது புது கதையா இருந்துட்டு இருக்குது, அவர் என்ன மோதிரம் போட்டாரா, இப்ப என்னதான் சொல்லி உங்களை சமாளிக்கிறதுக்கோ தெரியலன்னு சொல்லி
ரொம்பவே எரிச்சலோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனாட்சியும் மைதிலியும் கேட்குறாங்க, ஆமாம் கார்த்தி போட்ட மோதிரம் எங்க, சொல்ல போனாக்க அந்த மோதிரத்தை நீ கலட்ட கூட மாட்டியே எந்த சூழ்நிலையிலையும், இப்போ உன் மோதிரத்தை காணல அப்படிங்கும்போது அப்போ ரியா சொல்கிறாங்க, இல்லை மேக்கப்லாம் போடும் போது அந்த மோதிரத்தெல்லாம் நான் கழட்டி வச்சேன், அந்த மோதிரம் வந்து அங்கே தான் இருக்குது, இப்போ நான் போட்டுட்டு வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மீனாட்சி நினைக்கிறாங்க, இவன் இப்படிலாம் மோதிரத்தெல்லாம் எந்த சூழ்நிலையும் கலட்டவே மாட்டாள, அதுவும் அது கார்த்தி போட்ட மோதிரம்னு சொல்லிட்டு அதுக்குன்னு வந்து அவள் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பா, இப்போ என்னன்னா அந்த மோதிரத்தை கழட்டி வச்சிருக்கேன்னு சொல்றாள் அப்படின்னு மீனாட்சி வந்து மனசுல நினைக்கிறாங்க. சரி சரி நீ கிளம்பிட்டீரு, நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ ரியா சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதவை அடைச்சிருந்தாங்க. அடைச்சதுக்கு அப்புறமா மீனாட்சி வந்து மைதிலிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இந்த தீபாவோட போக்கே சரியில்லை, இவ காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இவ நடவடிக்கை ரொம்பவே மாற்றமா இருந்துட்டு இருக்குது, அவ கார்த்தி போட்ட அந்த மோதிரத்துக்காக அன்னைக்கு வந்து உயிரையே விட துணிஞ்சா, அப்படிப்பட்டவ அந்த மோதிரம் இப்போ கையில இல்லாம இருக்குது, மேக்கப் போடுறதுக்காக மோதிரத்தை வந்து கழட்டி வச்சிருக்குன்னு சொல்றா, அவ எந்த சூழ்நிலையும் மோதிரத்தை கழட்டவே மாட்டா, ஆனா இப்ப எதுக்காக அப்படி சொல்றான்னு தெரியல அப்படிங்கும் போது
அப்போ மைதிலியும் சொல்கிறாங்க, ஆமாம் காலையிலேருந்து அவள் சரியே இல்லை, அவள் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அவட்ட ரொம்பவே நடவடிக்கைலாம் வேறு மாதிரி இருக்கு அப்படின்னு பேசிட்டு வரும்போது எங்கள் ஜானகி வராங்க. என்ன தீபா கிளம்பிட்டாளா அப்படின்னு சொல்லும் போது அவள் கிளம்பிட்டே இருக்கிறா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஜானகி கேட்கவும், இல்லத்த காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலா தீபா, அதுக்கப்புறமா அவள் நடவடிக்கையே சரியில்லை அப்படிங்கிறாங்க.
ஏன் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் அவள் கையில் வந்து கார்த்தி போட்ட மோதிரம் இருந்ததுல, இப்போ மோதிரத்தை காணலை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பக்கத்தில் போனாலே அவள் ரொம்பவே எரிச்சல் அடையிறா, எங்களை வந்து துரத்தி விடுறதுலேயே அவள் குறிக்கோளாக இருந்துட்டு இருக்கிறா. தீபா அப்படிலாம் இருக்க மாட்டாளாம். அது இல்லாமல் கார்த்தி வந்து எப்பவுமே அவள் கார்த்தி சார் தானே சொல்லுவா. ஆனால் இப்போ என்னன்னா கார்த்தி கார்த்தின்னு சொல்லிட்டு இருக்கிறா, இப்படிலாம் அவள் பேசவே மாட்டா அப்படிங்கவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இருக்காதும்மா, அவள் அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாளா, பதட்டமாக இருக்கிறா, அதனால தான் இந்த மாதிரிலாம் பேசுவா, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லவும் அப்போ மைதிலி சொல்கிறாங்க, அத்தை நம்ம சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க, ஆனால் தீபா வந்து நம்ம பழைய தீபாவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா ரியா தான் வந்து ரம்யாவை கூப்பிடுறாங்க. ரம்யாவா அவங்க ரெண்டு பேரும் போயாச்சு அப்படிங்கும்போது அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இதுக்கு ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் வந்து தொல்லைப்படுத்திக்கிட்டே இருக்குதுங்க அப்படின்னு ரம்யா திட்டமும் அப்போ ரியாவும் சொல்கிறாங்க, ஆமாம் எப்போ பார்த்தாலும் முகத்தை துடைக்கிறதுவா, பவுடர் போடட்டுமா பொட்டை வைக்கட்டுமான்னு சொல்லி என் முகத்தை பக்கத்துலேயே வந்துட்டு இருக்குதுங்க, அதான் நான் நல்லா மூஞ்ச காட்டி விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ அப்படிலாம் செய்திடாத, அவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கரமான ஆளாக்கும், அவங்களுக்கு வந்து சின்ன சந்தேகம் வந்தாலும் அவ்வளோதான், கார்த்திட்ட போய் உடனே வந்து மாட்டி விட்டுருவாளுங்க, அதனால அவங்ககிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கும்போது, ஆமா ரம்யா நீ சொல்றது கூட சரிதான் அப்படிங்கிறாங்க.
சரி ரம்யா, முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போச்சுது, நீ வந்து புடவையெல்லாம் முகூர்த்த புடவை எடுத்து கட்டிக்கோ, நான் அந்த மாஸ்க்கை கழட்டி தரேன், இதை உன் முகத்தில் போட்டுக்கோ அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு அவங்க புடவையெல்லாம் மாற்றிட்டு வந்துருந்தாங்க. சரி உன் முகத்தில் இருக்க மாஸ்க்கை கழட்டு அப்படின்னு சொல்லும் போது ரியா வந்து தீபா மாதிரிக்கு இருக்கிற அந்த மாஸ்க்கை கழட்டுறாங்க. கரெக்டாக பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு அம்பிகா வந்துருந்தாங்க. அவங்க ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது தீபாவா கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் யாரு, அதுவும் ரம்யான்னு தெரியும், இந்த பொண்ணு யாருன்னு தெரியல, தீபா மாதிரிக்கே இருந்துட்டு இருக்கிறா, அதுவும் மாஸ்க் வந்து தீபா மாதிரிக்கே போட்டிருக்கிறா. இப்போ என்னன்னா ரம்யா வந்து அந்த மாஸ்கை போட போறா, என்னதான் அங்கே நடந்துகிட்டு இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ தில்லுமுள்ளு பண்ணிட்டு இருக்காளுவோ, தீபா இப்போ எங்கே தான் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஓடி வராங்க. என்னடி ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அப்போ தீபாவை எங்கே மறைச்சு வச்சிருக்கிறீங்க, அவளுக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க ரெண்டு பேரும் அம்பிகாவை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் ரம்யா சொல்றாங்க, நீ ஃபர்ஸ்ட் போய் கதவை மூடு, நீ கதவை லாக் பண்ணாம தான் வந்துட்டியே அப்படிங்கும்போது, ஆமா அவங்க ரெண்டு பேரும் போனாங்களா, நான் அவசரத்துல வந்து கதவை லாக் பண்ணாம வந்துட்டேன், இவங்க வந்து மறைஞ்சிருந்து பார்ப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரம்யா சொல்றாங்க, மேடம் மேடம் என்னை தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், உங்களுடைய தீபாவுக்கு எந்த இதுவும் ஆகலை, அவள் நல்லா தான் இருந்துட்டு இருக்கிறா, கல்யாணம் முடிஞ்சதுமே நான் தீபாவை வந்து நான் அழைச்சிட்டு வந்துடுது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அம்பிகா வந்து ரம்யா போட்டு அடிக்கிறதுக்காக போறாங்க. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கல்யாணம் ஆன ஒருத்தரை வந்து திரும்ப கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வேஷத்தை போட்டு வந்திருப்பீங்க, அந்த தீபாவுக்கு என்ன ஆச்சு, தீபா எங்க இருக்கிறா, நீங்க இப்போ உண்மையை சொல்லலைன்னா நான் எல்லாருமே சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அம்பிகா சொல்லும் போது அப்ப ரம்யா சொல்றாங்க, மேடம் நான் சொல்றது கேளுங்க, தீபா உயிரோட தான் இருக்கிறா, அவ நல்லா இருக்கிறா, கார்த்தி என் கழுத்துல தாலி கட்டினதுக்கு அடுத்த நிமிஷமே தீபாவை நாங்க அழைச்சிட்டு வந்துருவேன், தயவு செய்து இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த உண்மையை நீங்க வெளியே சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அம்பிகா சொல்றாங்க, எவ்வளவு தைரியம் இருந்தா தப்பு பண்ணது மட்டும் இல்லாம என்ன வேற உடந்தையா இருக்க சொல்லுவீங்க. இந்த உண்மையை போய் நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த போறேன் அப்படின்னு அம்பிகா சொல்லவும் இது கிட்டதுமே ரம்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. ரியா இவங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்மளுடைய இதை நீ எடு அப்படிங்கவும் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அம்பிகா வந்து திரும்புறாங்க. அப்போ வந்து அவங்க மயக்க மருந்தை வச்சு அந்த ஸ்ப்ரேயை வந்து அம்பிகா முகத்தில் அடிச்சு விட்டுருந்தாங்க ரியா. அம்பிகா அப்படியே மயக்கமாயிருந்தாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு, இவங்களை எங்க நம்ம மறைச்சு வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது வேற வழியே இல்லை, கட்டிலுக்கெல்லாம் மறைச்சு வச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு கட்டிலுக்கெல்லாம் அம்பிகா வந்து மறைச்சு வச்சிருந்தாங்க. அம்பிகாவும் மயக்கத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி சரி நீ சீக்கிரமா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரியாவோட அந்த தீபா மாதிரிக்கு இருக்கிற மாஸ்கை வந்து ரம்யா முகத்துல போட்டு விட்டுருந்தாங்க. அவங்களும் பாக்குறதுக்கு அப்படியே அச்சு அசலா தீபாவா மாறி இருந்தாங்க. இப்போ வந்து எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாது, இவங்களை ஜாக்கிரதையா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க இருந்து கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா மீனாட்சியும் மைதிலியும் வாராங்க. என்ன தீபா கிளம்பிட்டியா, டைம் ஆகி போச்சு இது முகூர்த்தத்துக்கு, அத்தை ஒன்றுத்துக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கும்போது ஆமா ஆமா நான் வந்து கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் அவங்களோட போறாங்க. பிரியா வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மீனாட்சி சொல்றாங்க, இல்ல ரூம்ல ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க ரம்யா. ஐயோ ரூமுக்குள்ள வேற அவங்க ஒரு மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க, நம்ம கட்டில கீழே மறைச்சு வச்சிருக்கிறோம், இதை வேற பாத்திரக்கூடாது. அது மட்டும் இல்லாம ரியா வேற அங்க ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறா, இப்ப பாத்துட்டாங்கன்னா நம்ம இவ்வளவு தூரம் போட்டு எல்லாமே பாழாகி போயிரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து மீனாட்சி வந்து நான் ரூம்ல என்ன சத்தம் கேட்குதுன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள வராங்க. வந்து பாக்குறாங்க, எதுவுமே இல்லை. அப்ப என்ன சவுண்டு கேட்குதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போதே அங்க பூனை ஓடுற மாதிரி இருக்குது, பூனை தான் ஓடிட்டு இருக்குதா, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்ப மைதிலி கேட்கறாங்க, வேற ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல வேற ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரம்யா நினைக்கிறாங்க, நல்ல வழியா நம்ம தப்பிச்சம்பா அந்த பூனையாலன்னு சொல்லி அவங்க
நிம்மதி அடையிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரம்யா வந்து மணமேடைக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ கார்த்தியும் வந்து அவங்க மாப்பிள்ளை கணக்கு அவங்களும் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்துருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து மணமேடையில் உட்காருந்தாங்க. இதை பார்த்துட்டு அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிராமி வந்து சொல்றாங்க, எங்க என் ஃப்ரெண்டு அம்பியாவை காணல அப்படின்னு சொல்லும் போது அப்போ மீனாட்சி மைதிலியும் சொல்றாங்க, ஆமா இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்தாங்க, எங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது ஐயோ அவங்கள வேற காணலன்னு சொல்லி இவங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பதட்டம் அடைகிறாங்க. அப்போ அபிராமி சொல்றாங்க, என் ஃப்ரெண்டு வந்து கார்த்தி தாலி கட்டுறத தீபா கழுத்துல தாலி கட்டுறத பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தா இப்போ எங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மீனாட்சி சொல்றாங்க, கொஞ்சம் இருங்கத்த, ஒருவேளை ஃபோன் வந்திருக்கிறாளாம், அவங்க ஃபோன் பேசுறதுக்காக வெளியே எங்கும் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது ஆமா ஆமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கிட்டதுமே ரம்யா சந்தோஷப்படுறாங்க, நல்ல வழியா இந்த மீனாட்சி நம்மளை காப்பாத்திட்டா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஐயர் வந்து மந்திரம்லாம் வந்து ஓதிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அபிராமி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம கொஞ்ச நேரத்துல தீபா கழுத்துல கார்த்தி தாலி கட்ட போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த நாளுக்காக தான் நம்ம காத்துட்டு இருந்தோம், எல்லாம் நல்லபடியா நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு ஜானகியும் அவங்க வீட்டுக்காரர் தர்மலிங்கமும் அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கார்த்தி மாப்பிள்ள வந்து நம்ம பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடுவாரு, எந்த ஆபத்தும் நடக்காம இது எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க.
இந்த ரம்யா அங்கே என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறான்னு தெரியல. ரம்யா வேற நம்ம முகத்தை மாதிரிக்கே வந்து அவள் வந்து மாஸ்க் போட்டுட்டு அவள் வந்து நம்மளை மாதிரிக்கே இருந்துட்டு இருப்பா.
கார்த்தி சாரும் நான் தான் நினச்சி அவர் கழுத்தில் வந்து தாலியை கட்டிட போறாரு, இன்னைக்கு என்ன நடக்க போதே தெரியலையே அப்படின்னு சொல்லி தீபா வந்து ரொம்பவே கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி வந்து பார்த்தோம்னா ரம்யா கழுத்தில் தாலியை கட்டுறதுக்காக போகிறாங்க. போகும்போது அங்கேருந்து தீபா ஓடி வராங்க. கார்த்தி சார் தாலியை கட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. அவங்க பக்கத்தில் பார்த்தோம்னா சரவணனும் வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.